வணக்கம். 2025 ஜூலை 5 சனிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு சென்னை விம்கோ நகரில் 12 மில்லிமீட்டர் மழை, இன்னும் பல இடங்களில் மழை. அதே போல கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு 38 மில்லிமீட்டர் மழை, சோலையாறு 26, வால்பாறை PAP 19, taluka அலுவலகம் வால்பாறை 17 என்று மழை பொழிவு. இன்னும் பல இடங்களில் நீலகிரி மாவட்டத்திலையும் பந்தலூரில் 28 மில்லிமீட்டரும், ஹரிசன் மலையாள லிமிட்டர் 26 மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு. இன்றைய பொறுத்த வரைக்கும் நேற்றை விட கொஞ்சம் கூடுதல் பரப்பில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் கூட 19 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டில் 8 மில்லிமீட்டர் மழை. நேற்றை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். இன்றைய விட நாளைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். மாலை இரவிலே மாலை 3 மணிக்கு மேல் இரவு 9 மணிக்குள் இந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள், கடலோர வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்கும். டெல்டாவிலும் ஓரிடங்களில் இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரை ஆங்காங்கே சாரல் மழை ஒரு சில இடங்களில் இருக்கும். கேரளாவிலும் சாரல் மழை மிதமான மழையாக இருக்கும். தமிழ்நாட்டில் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கூடுதலாக இருந்தாலும் இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் தான் ஒதுக்குதலுடன் கூடிய மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். 7ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை மழைப்பொழிவு பரப்பில் குறைந்திருக்கும். இருந்தாலும் 11ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த வாரங்களிலே மழைப்பொழிவு ஒவ்வொரு நிகழ்விற்கும் வாரத்துக்கு வாரம் மழைப்பொழிவும் பரப்பும் அளவும் கூடும். 11ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி 13, 14 என்று அடுத்தடுத்த நாட்களிலே பரப்பில் அதிகரிக்கும் மழைப்பொழிவு. மாலை இரவு மழைப்பொழிவு தான். தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு மழைப்பொழிவு 11ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழையும் அதிகரிக்கும். இது தொடர்பான விரிவான அறிக்கையை உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.